பதினொன்றாவதாக ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான இந்த நல்ல அதிகாலை விலைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன் நம்முடைய தேவனுடைய சமூகத்தில் காணப்பட கத்த நமக்கு கிருவை தந்திருக்கிறார் இந்த காலை மேயாகவே நமக்கு ஆசீர்வாதமான ஒரு விலையாய் காணப்படும் என்று பார்க்கிறோம் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வார்த்தைகள் யோ யோபின் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள் மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமை அடங்கவும் செய்கிறார் இவ்விதமாய் அவன் ஆத்துமாவை படுகொலிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்புவிக்கிறார் ஆண்டவர் எல்லா மனுஷரையும் நேசிக்கிறார் என்று பார்க்க ஆனால் பலர் என்ன செய்கிறார்கள் ஆண்டவரை விட்டு தூரம் போய் விடுகிறார்கள் தங்களுடைய மனதும் அம்சமும் விரும்பினது போல அவர்கள் காணப்படுகிறார்கள் பிரசங்கின் புத்தகத்தில் படிக்கிறோம் வாயுமனே உன் கண்ணின் காட்சிகளிலும் நீ நட என்று என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறேன் ஆனால் அவைகள் எல்லாம் அவைகள் எல்லாவற்றிலும் எல்லாம் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்தும் உன் நெஞ்சின் வழிகளில் நட உன் கண்ணின் காட்சிகளில் நட அவைகள் எல்லாம் உன்னை நியாயத்தில கொண்டு வந்து நிறுத்தும் என்கிறதை அருள் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம் ஆகவே நாம் நம்முடைய வாலிப பருவத்தில் நம்ம நம்முடைய ஆண்டவரை தேடும்படியாக ஆம் பிரசங்கி எழுதுகிறத நாம் பார்க்கிறோம் இந்த இடத்துல சொல்லும்போது மனுஷன் தன்னுடைய சேவையை விட்டு நீங்கவும் மனுஷனுடைய பெருமை அடங்கவும் செய்கிறார் என்று பார்க்கிறோம் மனுஷனை பார்க்கும்போது சிலர் பார்க்கும் போது காணப்படுகிறார்கள் அகந்தையோடு காணப்படுகிறார்கள் ரட்சிப்பை இல்லை அவர்கள் தங்களுக்காக தங்கள் சரீரத்துக்காக எல்லா கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள் ஆனால் மனுஷன் தன்னுடைய சேவையை விட்டு நீங்க வேண்டும் துன்மார்க்கமான சேவையை விட்டு மனுஷனை ஆண்டவர் நீங்கும்படி செய்கிறார் மாத்திரமல்ல அவனுடைய பெருமையை ஆண்டவர் அடைக்க போடுகிறார் என்று பார்க்கிறோம் இப்படி அவன் செய்கிறது படுகொலிக்கும் தப்ப வைக்கிறார் போக வேண்டியது தேவனை அறியாமல் போக வேண்டியது ஆண்டவர் அவனுடைய ஆத்துமாவை படுகொலிக்கு விலக்கி விடுவிக்கிறார் என்று பார்க்கிறோம் ஏன் அவன் மீது ஆண்டவர் அன்பு வைத்திருக்கிறார் வாருங்கள் யோகி புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தில் வாசிக்கும் போது இருபத்தி ஐந்து இருபத்தி வசனங்கள் சொல்கிறது அவர்கள் கிரியைகளை அவர் அறைந்தவரானபடியால் அவர்கள் நசுங்கி போகத்தக்கதாய் ராக்காலத்தில் அவர்களை கவிழ்த்து போடுகிறார் எளியவர்களின் கூக்குற அவரிடத்தில் சேரும்படி செய்ததனால் சிறுமையான கூக்குட கூட கூக்குரலை கேட்கிற அவர் எல்லாரும் பார்க்கும்படி அவர்களை துன்மார்க்கிற என்று அடிக்கிறார் என்று சொல்லுகிறத பார்க்க மனுஷனுடைய பெருமை அடக்குகிறார் அவனுடைய செய்கை ஆண்டவர் அதை விட்டு நீங்கும்படி செய்கிறார் இப்படி அவன் ஆத்துமாவை தேவன் என்று பார்க்கிறார் இப்படி அவனை என்று அடித்து ஆண்டவர் அவனை தண்டிக்கும் சொல்லுகிறான் நான் நான் இனி பாவம் செய்ய மாட்டேன் என்று முப்பத்தி ஓராம் வசனத்தில் சொல்லுகிறான் இந்த காலை நேரத்திலும் கூட ஒருவேளை நம்முடைய நடத்தின் மூலமாக பலவிதமான தண்டனைகளை இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் ஒன்று ஆம் பாருங்கள் அதை உணர்ந்து நாம் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு கேட்கும்போது ஆண்டவரே நான் தண்டிக்கப்பட்டேன் இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் நான் உம்முடைய பிள்ளையாக இருப்பேன் என்று சொல்லும்போது தேவன் மனமிறங்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிற தேவனாக இருக்கிறார் இந்த காலை நேரத்தில் கர்த்தர் அதற்கு உங்களுக்கு உதவி செய்வாராக ஆமாம் ஜபிப்போம் எங்கள் மேல் அங்கு வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி நீதியின் பாதையிலே எங்களை கொண்டு வந்து நடத்துகிறேன் என்று நல்ல ஆண்டு வரையும் நாங்கள் துதிக்கிறோம் நல்ல மேய்ச்சலை தந்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில எங்களை நடத்துகிறேன் இந்த காலை வேளையிலும் அமிதமாக உடைய பிள்ளைகளுக்கு விசேஷத்த நன்மைகளை தந்து கத்தர் வழிநடத்தும் ஆண்டு வரை தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் இந்த நாளில் நாங்கள் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருக்கு பிரியமாய எங்களை காத்துக்கொள்ள கருவை தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளும் பலப்படுத்தும் ये सुन मोला कर करों पिरावे आमे आमे गॉड ब्लेस